லே மோனே, என்னல பண்ணிட்டு இருக்க நீ?
நான் ஒண்ணும் பண்ணலம்மா, சும்மா தான் இருக்கேன்.
ஒரு கல்யாணம் ஆன பையன் வேலைக்கு போகாம சும்மா இருக்குன்னு சொல்லி உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
எம்மா எம்மா, ஒரு நிமிஷம் இரு, எனக்கு இன்னும் வேலைக்கு நேரம் ஆகல. அதான் நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டா நான் சும்மா இருக்கேன்னு சொன்னேன்.
எப்படியும் வேலைக்கு போகாம தானே இருக்கா, அதைத்தான் சொன்னேன்.
எம்மா, என்னதான் இப்ப உனக்கு பிரச்சனை? எதுக்கு இப்படி காலில் வெண்ணிய ஊத்துன மாதிரி வந்து நிக்கா?
ஆ, எல்லாம் உன் பொண்டாட்டி தான்ல காரணம்.
நினைச்சேன் அவ தான் இதுக்கு காரணமா இருக்கோன்னு. என்னம்மா, என்ன பண்ணுனாவா?
ஒரு வார்த்தை சொல் பேச்சு கேட்க மாட்டேங்க. ஒரு வேலை சொன்னா வீட்டுல செய்ய மாட்டேங்க. எதை சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டிக்கு பேசிட்டு கிடக்கா. நானும் பல நாள் உன்கிட்ட சொல்லிட்டேன், நீ ஒரு ஆம்பளையா இருந்து அவகிட்ட என்ன ஏதுன்னு கேப்பானி பார்த்தா நீ என்னடா அதை கண்டுக்கிடவே மாட்டேங்க.
என்னம்மா சொல்லுங்க, நீ வேலை செய்ய சொல்லி வேலை செய்ய மாட்டேன்னே சொன்னாவா? நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு என்னன்னு கேட்டுறேன். ஏய் சின்ன பொண்ணு, என்னடி நினைச்சிருக்க நீ? எங்க அம்மா சொன்னா ஒரு வார்த்தை நீ கேட்க மாட்டியா? எங்க அம்மா சொல்ல வேலையே செய்ய மாட்டேன்னு சொன்னியாம?
ஆமா, அப்படிதான் சொன்னேன். அதுக்கு என்ன இப்போ?
என்ன டீ, என்னைய எதிர்த்து பேச அளவுக்கு திமிரு அதிகமாயிட்டா உனக்கு? உன்னிட்டெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்ல, நாலு போடு போட்டாதான் உனக்கெல்லாம் புத்தி வரும்.
பரவாயில்ல, என் பையனுக்கு இன்னைக்கு தான் வீரம் வந்திருக்கு. அப்படியே நாலு போடு போடு, அப்பதான் அவ ஒழுங்கா இருப்பா.
இருட்டி, என்னையவே எதிர்த்தா பேசுக, உன் காலை உடைச்சு இன்னைக்கு அடுப்புல போட்டாதான் தெரியும்.